எந்த கண்களை நரகம் தீண்டாது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அழக்கூடிய கண்களை நரகம் தீண்டாதுன்னு சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நம்மளுடைய அழுகை எதற்காக இருக்குன்னு யோசிச்சு பார்த்தோமா? தேவையில்லாத விஷயத்துக்காக இன்னைக்கு நாம எல்லாருமே அழக்கூடியவர்களாக இருக்கோம். இன்னும் சிலர் எப்படி தெரியுமா இருக்காங்க? டிவி சீரியலை பார்த்து கொண்டு, படங்களை பார்த்து கொண்டு அழக்கூடியவர்களாக இருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அழக்கூடிய கண்களை நரகம் தீண்டாதுன்னாங்க. அல்லாஹ்வை நினைவு கூறுவதுல மனிதர்களுக்கு ரெண்டு விஷயங்கள் வாய்ப்பா கிடைக்குது. ஒண்ணு, ஒரு மனிதனால அடுத்து தவறுகளை செய்யாமல் இருப்பதற்குரிய வாய்ப்பா இருக்கு. ரெண்டாவது, அவன் செய்த தவறுகளை நினைத்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கு. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறுவதனால இந்த ரெண்டு வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்குது. சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அதனால நம்மளுடைய அழுகைகளை தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் அழுது வீணாக்காமல் அல்லாஹ்வுடைய நினைவை கூர்ந்து அழக்கூடிய கண்களாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கண்களை கொண்டு வருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான ஒரு நன்மையை நமக்கு தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يسعك الفضاء.